அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் கூட்டணியை உறுதிப்படுத்தினாங்க. இப்போ ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. செப்டம்பர் மாதத்தில் தொகுதி உடன்பாடு பற்றி பேசுகிறதுக்கு தயாராகிட்டாங்க அப்படின்ட்டு அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். திடீர்னு போய் அமித்ஷாஜியை சந்தித்து ஒரு அந்த ஒரு கூட்டணியை வந்து உறுதிப்படுத்திட்டு வந்துட்டார். அமித்ஷா அவர்களுமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லி விட்டுருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இங்கே வந்து ஒரு நாலு அஞ்சாறு நாள் ஆகியும் வந்து ஒரு தகவலும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. உடனே என்ன பண்ணார், மத்திய உள்துறை அமைச்சர் டெல்லியிலேருந்து புறப்பட்டு நேராக தமிழ்நாடு வந்துட்டார். தமிழ்நாடு வந்த உடனே எடப்பாடி பழனிசாமியை கிடுக்குப்பிடியை பிடிச்சி வாங்க உட்காருன்னு சொல்லி உட்கார வச்சு ஒரு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போயிட்டாங்க. இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தினா மட்டும் போதுமா? அதுக்கடுத்து அவங்களுடைய தொகுதி உடன்பாடு, அதை பிரச்சாரங்கள், அதுக்கடுத்து வந்து இணைந்து வேலை செய்கிறது, இதெல்லாம் இருக்குல்ல. ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட்டத்தை ஒரு கூட்டணி வந்து உறுதியாயிருச்சுன்னா பட்டாசு வெடித்து ஒரு இனிப்பு கொடுத்து ஒரு கொண்டாடினாங்கன்னா அதில் ஒரு இது இருக்கும். ஆனால் கூட்டணி பிரிஞ்சதுனாலேயே இன்னைக்கு வந்து பட்டாசு வெடித்து இனிப்பெல்லாம் கொடுத்து கொண்டாடினாங்க ரெண்டு கட்சிக்காரங்களுமே. ஆனால் இப்போ வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து நம்ம நிர்வாகிகளும் தொண்டர்கள் எல்லாருமே பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா இப்போவுமே வந்து நம்ம வந்து கூட்டணி உறுதிப்படுத்திடணும், அதுக்கடுத்து வந்து தொகுதி பங்கீடு பற்றி பேச ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. செப்டம்பர் மாதம் அதிமுகவோடு தொகுதி உடன்பாடு பற்றி பேசுறதுக்கு நாள் குறிச்சிட்டாங்க செப்டம்பரில். இந்த செப்டம்பர் எதுக்காக இதை வந்து குயிக்காக வந்து வந்து பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்த போகிறாங்க அப்படின்னா, அந்த மன ரீதியாக வந்து இணையாமல் இருக்காங்கல்ல அவங்கெல்லாம், அந்த பிஜேபிக்காரங்களும் இது எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்களும் ஒத்து இணைந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதுக்கடுத்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் வந்து அதிமுக கூடவே வந்து இனிமேல் வந்து நம்ம பிரச்சாரங்களை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் ஒரு திட்டம் போட்டிருக்கிறாங்க. அதிமுக மேற்கொள்ளக்கூடிய அந்த போராட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து பிஜேபி வந்து கலந்துக்கிறணும் அப்படிங்கிறதே ஒரு இதோடு தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா இனிமேல் வந்து எடப்பாடி பழனிசாமியோட பிஜேபி வந்து இணைந்து பயணிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இதில் ஒரு செய்தி என்ன அப்படின்னா, பிஜேபி வந்து நாற்பத்தி ஐந்து இடங்கள் வந்து கேட்கதா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பிஜேபி வந்து இருபது தொகுதிகள் தான் வாங்கினாங்க. அதில் ஒரு நாலு தொகுதிகள் என்னமோ தான் ஜெயித்தாங்க. அதுக்கப்புறம் மீதி எல்லாமே தோற்று போயிட்டாங்க. அப்போ அந்த நாலு தொகுதிகள் இருக்குது. அப்போ சிங்கிள் டிஜிட்டலில் வந்து நம்மளுடைய இது இப்போ எம்எல்ஏக்கள் வந்து சட்டசபைக்குள்ளே போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது பயன்படுத்தி நம்ம வந்து டபுள் டிஜிட்டலில் அந்த பத்துக்கு மேற்பட்ட தொகுதிகளை வென்று நம்ம வந்து உள்ளே போயிடணும்னு சொல்லி பிஜேபி வந்து கனவு வாங்குறாங்க. கனவு வாங்குறது வந்து தப்பு கிடையாது இல்லை, அவங்க யார் வேணாலும் கனவு வாங்கலாம். ஆனால் அந்த கனவு வந்து நனவாகுமா அப்படிங்கிறதான கேள்விக்குறி. இப்போ பிஜேபி வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு தொகுதிகளில் வந்து கேட்குறாங்க. அந்த கேட்ட தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாரா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். சரி, அப்படியே ஒரு நாற்பத்தி ஐந்து தொகுதிகளை வந்து வாங்கிறாங்கன்னு வச்சுங்களேன், பிஜேபி வந்து வாங்கிறாங்க, எப்படி ஜெயிப்பாங்க? ஜெயிக்கணும்ல. அதாவது ஒரு கூட்டணியில் போய் ஒரு தொண்ணூறு தொகுதி வாங்குறதா இருக்கட்டும், நூறு தொகுதியே வாங்குறதா இருக்கட்டும், இல்லை பாதி பாதியே வந்து நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு வாங்கினாலும் சரி, ஜெயிக்கணும்ல. ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம்ல. அதிமுக ஒன்றுபடாமல் இது சாத்தியமா அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ நான் உங்கள்கிட்டயே ஒரு கேள்வியாகவே வைக்கிறேன். அதிமுக ஒன்றிணையாமல் இந்த எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபி கூட்டணியும் வெற்றி பெறுமா? இதை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகக்குள்ளே வராமல் வெற்றி சாத்தியமா? இப்போ அதிமுக வந்து எப்படி பிரிஞ்சிருக்கு தெரியுமா? ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, மறுபக்கம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அதுக்கடுத்து டிடிவி தினகரன், சசிகலா, நாலு பிரிவாக வந்து அதிமுகவுடைய வாக்குகள் வந்து பிரிஞ்சு கிடக்கு. எடப்பாடி பழனிசாமி தன்னைத்தானே ஒரு பொதுச்செயலாளர்னு சொல்லிக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு பொய் வேஷம் போட்டாலும் மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட வந்து ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொன்னவர் திடீர்னு பார்த்தா ஒரே நைட்டில் போய் கூட்டணி உறுதிப்படுத்திட்டு வந்தார். அப்படி இருக்கிறவர் தான் இவர். இப்போ இவரை நம்பி யார் ஓட்டு போடுவா? இப்போ பிஜேபி வந்து கனவு வாங்குறாங்க இல்லையா, நாங்கள் வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு சீட்டுகள் வாங்கி நம்ம வந்து இரட்டை இலக்கத்தோடு நம்ம வந்து சட்டசபைக்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆசைப்படுறாங்க. ஆசைப்படுறது தப்பு இல்லை. நாற்பது டு நாற்பத்தஞ்சு தொகுதிகள் வந்து இப்போ பிஜேபி வந்து வாங்குறது தப்பு இல்லை, வாங்கிக்கோங்க. அதை நீங்கள் வந்து இப்போதைய சூழ்நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி எப்படி வேணாலும் பலவீனப்படுத்தி நீங்கள் வந்து வாங்கிடலாம். வெற்றி பெறணுமே, வெற்றி பெறுவதற்குன்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையுமா, ஒரு முகம் இருக்குல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி போய் தேர்தல் எலெக்ஷனில் போய் சந்தித்து எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்களா? அவர் கையில் தான் ரெட்டலை இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. அவர் கையில் ரெட்டலை இருக்குது, தூக்கிக்கிறாருன்னு வச்சுங்களேன். தூக்கிக்கிட்டு எனக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் ஏற்றுக்குருவாங்களா? ஏற்றுக்கிறல, ஏற்றுக்கிறவங்க மாட்டாங்க. ஏன்னா ஒத்துமையாக இருந்த அதிமுகவை வந்து பிளவுபடுத்தினதே எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும்.
இந்த பிளவையெல்லாம் பயன்படுத்தி நம்ம கட்சி எப்படியாவது வளர்த்தணும்னு சொல்லி பிஜேபி ஆசைப்படுறதும் மக்களுக்கு எல்லாமே தெரியும். அப்போ தெரிஞ்சிருந்து மக்கள் ஓட்டு போடுவாங்களா? அதிமுகவுக்குன்னு ஒரு தலைமை இருக்காரு, அவரை வந்து ஒதுக்கிட்டு நீங்கள் அரசியலை சந்திச்சு நம்ம வெற்றி பெற்று நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொன்னால் இது நடக்கிற காரியமா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொன்னது இன்னைக்கு சூழ்நிலையில அது வந்து பொருத்தமாக தான் இருக்குது. அவர் சொன்னார், இது மேடையில் திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி வருமே தவிர மற்றவங்களாம் இந்த களத்திலே கிடையாது அப்படின்னு சொன்னார். அவர் வந்து இன்னும் மக்களை சந்திக்கலை, இன்னும் தேர்தல் களத்தில் நிற்கலை, இத்தனை சதவீதம் வாக்கு இருக்குன்னு சொல்லிவிட்டு அவர் வந்து இன்னும் நிரூபிக்கலை. அப்படி இருந்து அவர் இந்த தைரியத்தில் எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, அதிமுகனுடைய வாக்குகளும் பிஜேபியினுடைய வாக்குகளும் பெரும்பாலும் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் பேசுறாரு பாருங்க. அது இன்னைக்கு உண்மையாயிரும் போல, அப்படித்தான் இருக்குது. இப்போ பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சாலுமே என்டிஏ கூட்டணி அதிமுகனுடைய தலைமையில் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை சந்திக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரனும் இருக்காங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களும் இருக்காங்க. அப்போ அவர்களுடைய நிலை என்ன? அந்த அதுதான் இங்கே வந்து இப்போ அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பிஜேபிக்கு மட்டும் நாற்பது டு நாற்பது சீட்டு வாங்கிட்டா அப்போ மற்றவங்கெல்லாம், அப்போ அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டிடிவி தினகரனுடைய நிலை என்னாச்சு? அவர் தனியாக ஒரு கட்சி வச்சிருக்காரு, கொடி வச்சிருக்காரு, சின்னம் வச்சிருக்கிறாரு. அவருடைய நிலை என்ன? அப்போ பிஜேபி என்ன கணக்கு போடுறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதோட அவரை அமுக்கி அவர் மேலே குதிரை ஏறி அதிமுகவை சிதைச்சி விட்டுட்டு நம்ம மகாராஷ்டிராவில் எப்படி வந்தோமோ அதே மாதிரி நம்ம உருவாயிடலாம் அப்படின்னு சொல்லி பிஜேபி வந்து கணக்கு போடுறாங்க. அதுக்காகத்தான் என்ன பண்ணுறாங்க, நாற்பது டு நாற்பத்தஞ்சு தொகுதிகளை வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்கறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. செப்டம்பர் மாதம் வந்து தொகுதி பங்கீடு கொடுத்து பேச்சுவார்த்தையும் நடத்த போகிறாங்க. இதெல்லாம் எதற்கு வேகமாக செய்கிறாங்கன்னா, அதிமுகவில் இருக்கிறவங்களும் பிஜேபியில் இருக்கிறவங்களும் ஒத்துமையாக இணைந்து இந்த வருங்காலங்களில் போராட்டங்களாக இருக்கட்டும், பிரச்சாரங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இணைந்தே சந்திக்கணும் அப்படிங்கிற நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. அப்போ மற்ற கட்சிகள் என்ன ஆச்சு? எடப்பாடி பழனிசாமி நம்பி போகிறதும் தவறு, பிஜேபியை கூட கூட்டிக்கிட்டு போகிறதும் தவறு. இந்த ரெண்டு பேருமே ஒரு சேர இன்னைக்கு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் மக்கள் மத்தியில் ஒரு மரியாதையை பெறுவாங்களான்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு எல்லாமே என்ன நடக்குது அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி சாத்தியங்கிறதையும் வந்து பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஓ டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் கூட்டணிக்குள்ளே வரவிடக்கூடாது அப்படிங்கிறதுல தீர்க்கமாக இருக்கிறாங்க. பிஜேபி வந்து இங்கே முழுக்க முழுக்க நாடகம் ஆடுறாங்க. டிடிவி தினகரனும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து நம்ப வைத்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு நீங்கள் களத்தில் வந்தாலும் சரி, நாங்கள் யாருங்கிறத நிரூபிப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து இப்போ ஓபிஎஸ் அவர்களை வெளியில் வச்சுட்டு அதிமுகனுடைய அரசியலை கொண்டு போய் நீங்கள் வெற்றி பெற முடியுமா?
இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஆளை இப்போ ஓபிஎஸ் அவர்கள்ட்ட இன்னைக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு திரும்பி வந்து அம்மா கேட்டவுடனே திருப்பி கொடுத்தாங்க. கேட்கக்கூட கிடையாது, திரும்பி கொடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி ஆளா? கடந்து வந்த பாதைகள் பூரா பார்க்குறாங்கல்ல மக்கள். டெய்லி வந்து நியூஸ் பேப்பர்லேயும் சமூக வலைதளங்களையும் இது நியூஸ் சேனல்களையும் எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பிஜேபி எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணிக்கு தரமான பதிலடி கொடுப்பாங்க. கண்டிப்பாக விஜய் சொன்னது மாதிரி டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னா களம் அமைய போகுது. ஆனால் இவங்க கூட்டணியை அமைச்சு இவங்க வந்து தொகுதி உடன்பாடு ஏற்பட்டு அதுக்கடுத்து ச ரெண்டு பேரும் கட்டி அணைச்சு இவங்க வந்து தேர்தல் களம் காண்கிறதுக்குள்ள ஒரு எலெக்ஷனே நடந்து முடிஞ்சிடும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம்.